Hi friends, welcome to Hari arts and creation. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புதினா சாதம் எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு கைப்பிடி அளவு புதினாவை எடுத்து கழுவி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அரை கப் தயிர் சேர்த்துக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தாளிக்கிறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய தக்காளி, பதினஞ்சுலேருந்து இருபது பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கிராம்பு, ஏலக்காய், சின்ன பீஸ் பட்டை, அன்னாச்சி பூ, மராட்டி முக்கு இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பிரியாணி இலையும் நாம் சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை சேர்த்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நாம் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விடுங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்ததுக்கப்புறமா இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். ஒவ்வொரு பொருளும் போட்டதுக்கப்புறமா நாம் இந்த மாதிரி வதக்கி விட்டோம்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு பொருளும் போடும்போது இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது இப்போது நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டை நாம் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்ததுக்கப்புறமா நாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த இன்க்ரீடியன்ஸோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நாம் இதை வதக்கி விடணும். இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா நாம் இது கூட காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சிலர் வந்து புதினா அரைக்கும் போதே பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்குவாங்க. நான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலை. அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். இதில் மிளகாத்தூளை தவிர வேறு எந்த பொருளும் காரத்துக்காக நாம் ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நாலு உருளைக்கிழங்கு எடுத்துட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை நாம் இப்போ இது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நைட்டு ஊற வச்ச பச்சை பட்டாணி ஒரு கப் எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணியும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா விழுதை இது கூட சேர்த்துக்கலாம்.
புதினா விழுதை நாம் இப்போ இது கூட சேர்த்துட்டோம். இப்போ நாம் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்க எல்லா பொருளும் மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அரிசியையும் நாம் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் எப்போவும் எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அதே அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றும் போதே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறமா எல்லா கலவையும் மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு கரெக்டான அளவு இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாம் இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா தம் அடங்கினதுக்கப்புறம் இதை நான் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை நாம் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளோட புதினா சாதம் ரெடி ஆயிருச்சு. இந்த புதினா சாதத்துக்கு சக்கரவள்ளி கிழங்கு வறுவல் வந்து பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுங்கிற Video link டிஸ்கிரிப்ஷனில் நான் ஆட் பண்ணுறேன். யாருக்காவது வேணும்னா அதில் போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.